வணக்கம் தமிழக வெற்றிக் கழகம் தேனி மாவட்டம் மகளிர் அணி சத்யானந்தகுமார் நான் லாஸ்ட்டாக ஒரு செவன் இயர்ஸாகவே விஎம்ஐயில் இருக்கேன் அண்ட் இப்போ கட்சின்னு ஆரம்பிச்சிலருந்து ஃபீல்டு ஒர்க் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் டிவிக்கே சத்யானந்தகுமார்னு ஃபேஸ்புக் இன்ஸ்டா ட்விட்டர் யூடியூப் இது எல்லாத்தையும் இருக்கும் ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நான் ஃபீல்ட் ஒர்க் பண்ணது எல்லாத்தையுமே அதெல்லாம் வந்து அதை அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து என் மேலே கேஸ் இருக்குது ஸோ ஆனந்த் சாரே சொல்லிட்டாங்க சத்யா மேலே கேஸ் இருக்குன்னு ஆனா அதனால சத்யாவுக்கு வந்து தேனி மாவட்ட மகளிர் அணியில் எந்த ஒரு அங்கீகாரமும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இது இது எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட செயலாளர் லெஃப்ட் பாண்டி மற்றும் பிரகாஷ் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சொந்தக்காரவங்க தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சொந்தக்கார பொண்ணு தான் அந்த அஜிதா தேவேந்திரன் சோ அவங்கள வச்சு நல்லாவே கேம் பிளே பண்றாங்க பொண்ணு ஆனந்த கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சத்யாமலா நாலு கேஸ் இருக்குது அந்த பொண்ணுக்கு இதுக்கு தேனி மாவட்ட மகளிர் ரெண்டு பொறுப்பாளர் கொடுத்துருங்க நீங்கள் எனக்கே வந்துட்டு அந்த போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு பேசியிருக்காங்க ஸோ அதை வச்சு இப்போ தேனி மாவட்டம் ஃபுல்லாக ஏ மேலாம் நாலு கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க பிரகாஷ் அந்த ஆஃபீஸில் உள்ள ஒரு அஞ்சு பேர் நிற்கிறாங்க ஆஃபீஸ்க்கு வெளியே ஒரு இருபது பேர் நிற்கிறாங்க தேனி மாவட்டத்தில் கலக வக்கீல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு மாவட்டத்தில் ஒருத்தருக்காரு அவர் வந்து இத்தனை பேருக்கு முன்னாடியும் விரல் விட்டு சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபதில் உங்கள் மேலே அடுத்தடி கேஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்கள் மேலே அந்த கேஸ் இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கேஸ் இருக்குமா ஒவ்வொன்றா எனக்கு சரியாக கூட அது நபு இல்லை ஒவ்வொரு கேஸாக சொல்லி சொன்னாங்க ஸோ நான் சொன்னேன் ஓகே சார் எங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டேன் உங்கள் அப்பா பேர் எனக்கு தெரியலமா அப்படின்னாரு எங்கள் அப்பா பேர் தெரியாமல் என் மேலே என்னென்ன கேஸ் இருக்குங்கிற டீட்டெயிலில் உங்களால் சொல்ல முடியுமா சார் அப்படின்னு அதான் நான் கழக வக்கீல் அப்படின்னாரு கலக வக்கீல்னா கழக தோழர்களுக்கும் கழக தோழிகளுக்கும் உறுதுணையாக ஒரு அரணாக ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு தான் நான் எனக்கு நான் நினச்சிட்டு இருந்தேன் பட் வந்து இங்கே அப்படி கிடையாது என்ன ஒரு பொண்ணு வேலை பார்க்குறாங்களோ அவங்கள டவுன் பண்ணி பேசுகிறது தான் கழக வக்கீல் அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது நாலு கேஸ் இருக்கிறதுக்கான எவிடன்ஸ் கொடுங்கன்னு கேட்டாலும் கொடுக்க கொடுக்கல இப்போ வரைக்கும் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்கல ஆனால் எந்த கேஸும் இல்லைங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது செல்ஃப் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எங்கிட்ட இருக்குது அதை நான் எடுத்துகிட்டு போய் ஆர்மி சார்கிட்ட காமிச்சாலும் பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை சார் இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே என்னை வந்து இப்போ தப்பாக பேசுகிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் அவர் வந்துட்டு உடனே கால் பண்ணி என்னம்மா எந்த ஒரு தப்பும் இல்லாத ஒரு பொண்ணு மேலே எப்படிமா இவ்வளோ பெரிய குற்றத்தை நீங்கள் வச்சிங்கன்னு கேட்கலாமே ஆனால் எதுவுமே கேட்கலையே ஏன் கேட்கல என் வேலையே எனக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா நாலு பேர் அப்போ நாங்கள் யாருக்காக வேலை பார்க்கணும் அப்போ வேலை பார்த்த இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன அங்கீகாரம் அசிங்க அதாவது அசிங்கப்படுத்துகிறாங்க எந்த இடத்துல போய் நியாயத்துக்காக நின்னாலும் உழைச்சவங்களும் அசிங்கப்படுத்துகிறாங்க உழைச்சது தப்புங்கிறாங்க எதுக்கு நீ இவ்வளோ வேலை பார்த்தேன் ஏன் ஆக்டிவாக இருந்தேன் ஏன் தலைமை வரைக்கும் தெரியுது ஒன்று இதுதான் இப்போ கேள்வி இப்போ இருக்கிற பிரச்சனை அதுதான் அட்மின் அட்மிட் ஜெகதீஷ் ஆனால் என் பர்த்டேக்கு விஸ் பண்ணார் நீ வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணுறமான்னு மிஸ் பண்ணார் இப்போ அதுதான் பிரச்சனை நாலு பின்னாடி வந்து நான் வேலை பார்க்குற தளபதியை அங்கீகரிச்சாலே அது தப்பு தானா அப்போ நாங்கள் யாருக்காக வேலை பார்க்குறோம் தளபதிக்காக தான் நாங்கள் வேலை பார்க்குறோம் தளபதிங்கிற முகத்துக்காக தான் வேலை பார்க்குறோம் வேலை பார்த்தோம் வேலை பார்க்க விடலை இப்போது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உ மந்த்ஸாகவே நான் எந்த வேலையை பார்த்துருக்க மாட்டேன் அவர் வந்து என்ன தளபதி எழுதின கடிதத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே நான் உடஞ்சுட்டேன் அதுக்கப்புறம் என்னால் வேலை பார்க்க முடியல ஏன்னா தளபதி வந்து பெண்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனாவும் அரணாவும் உங்களுக்கு இருப்பேன் எப்பவுமே பின்னாடி இருப்பேன் நீங்கள் தைரியமா இருந்தேன்னு ஒரு கடித இருப்பார் அந்த கடிதம் வந்து எங்கள் தளபதி பெண்களாகிய எங்களுக்கு எனக்கு ஒரு கடிதம் இருந்தது அது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எல்லா பெண் நிர்வாகிகளும் எல்லா மாவட்டத்திலையும் போய் கொடுத்தாங்க ஆனால் என்ன அதை கொடுக்க விடாமல் பண்ணிட்டாங்க ஆனந்த் சார் வந்து சத்யா பேரை வந்து தளபதியோட கடிதத்தை கொடுக்க சொல்லிட்டாங்க இப்போ என்ன ஆனந்த் சார் நாங்க கொடுத்த ஒரு வேலையே தளபதி நாளைக்கு தான் கேள்வி கேட்பாருன்னு அழகாவே கேம் பிளே பண்றாங்க எல்லாருமே குடும்ப சூழ்நிலை ஒண்ணு இருக்கும் அதெல்லாம் தாண்டி இவ்வளவு ஃபீல்ட் ஒர்க் பண்றோம் இத்தனை பொண்ணுங்களை வச்சு இவ்வளவு ஃபீல்ட் ஒர்க் பண்றோம் இன்னைக்கு வந்து எனக்கு கீழயும் ஒரு எழுநூறு எண்ணூறு மகளிர் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து தளபதி நல்லது பண்ணுவாருங்கிற நம்பிக்கை தான் தளபதி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் தான் ஆனா அந்த நம்பிக்கை எனக்கு சுக்குநூறாக உழைச்சிட்டாங்க இப்போ என் கூட இருக்கிற எல்லாருமே பேசுறது என்னன்னா இவ்வளோ வேலை பார்த்த சத்தியா மேலேயே இல்லாத பேச சொல்கிறாங்களே நாளை பின்னா நம்ம போய் வேலை பார்த்தோம்னா நம்ம என்னென்ன சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ பேக் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ தேனி மாவட்டம் ரெக்ட் பண்ணி நான் சொல்லியிருப்பாரு அவர் போஸ்டிங் வாங்கும்போது சொல்லியிருப்பாரு விவசாய கடமை அடிச்சது வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு ஆனால் அங்கே விவசாய கடனை அடைச்சதுல என் ஹஸ்பண்டோட பங்கு இருந்துச்சு அவருக்கு இன்னும் ரெண்டு மூணு பேரோட பங்கு இருக்கு அது எத்தனை இடத்துல மென்ஷன் பண்றான்னு தெரிய தெரியல எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது நானே பண்றேன்னு சொல்றதா இருக்கட்டும் இதுமாதிரி வயநாடு கேரளா பிரச்சனைலயும் என்னோட பங்கு இருந்துச்சு அதே எங்கேயும் மென்ஷன் ஆகல அதே மாதிரி எல்லாம் நான் மட்டும் இல்லை எல்லா அணிகளில் இருந்தும் எல்லா எல்லா கிளை நிர்வாகிகளும் நகரம் கிளை ஒன்றியம் மாவட்டம்னு எல்லா நிர்வாகிகளும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணியிருப்பாங்க ஆனா யாரோட பெயரும் தனிப்பட்டு எங்கேயும் மென்ஷன் ஆனது இல்லை மென்ஷன் ஆகிருந்தால் தான் கண்டிப்பா எல்லாரும் உற்சாகத்தோட வேலை பார்த்திருப்பாங்க அண்ட் அதே மாதிரி நான் தேனி மாவட்டத்தில் கோலப்போட்டி பண்ணியிருப்பேன் அந்த கோலப்போட்டியில் நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கூடிய ஒவ்வொரு வீட்டு வாசலையும் வரைஞ்சிருப்பாங்க அண்ட் அதே மாதிரி நம்ம தளபதியவே அவ்வளோ தத்துவமா வரைஞ்சிருப்பாங்க ஸோ அந்த கோலப்போட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது லட்டுப்பாணி நான் கால் பண்ணி சொல்வார் இந்த கோலப்போட்டியை வந்து நான் சொல்லி தான் நீ பண்ணேன்னு சொல்லு அப்படிங்குறாங்க ஒரு பொண்ணோட உழைப்பை திருட்டுறதெல்லாம் போஸ்டிங்கிறது வந்து ஒரு அங்கீகாரம்தான் அது வந்து யாரையும் தரக்குறைவாக பேசி இன்னொருத்தவங்க வந்து மேலே வரணுங்கிறது கிடையாது அந்த சொந்தக்காரவங்களுக்கும் அந்த ஒரே ஜாதிக்காரவங்களுக்கும் மட்டும்தான் இங்கே அங்கீகாரம் கொடுக்குறாங்க உழைக்கிற யாருக்குமே வந்துட்டு எந்த ஒரு முன்னுரிமையும் இங்கே கிடையாது தளபதிக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியவே தெரியாது துளியாலவும் தெரியாது அவங்க அவங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறதுக்காக என்ன கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி என்னை தப்பாக சித்தரிக்கிறாங்க என்னை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க இன்றைக்கி பதவி வேணுங்கிறதுக்காக ஒருத்தவங்கள தப்பாக பேசி உள்ள போகிறாங்கன்னா நாளைக்கு பதவி தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க இவங்களாம் மக்கள் சேவை பண்ணுவாங்களாங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை அது மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட சொந்தக்காரங்கிற தைரியம் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் அடித்த ஆணித்தனமாக நான் சொல்லுவேன் அப்போ வந்து தளபதிக்காக வந்தவங்க தளபதியை நம்பியே தளபதிக்காக வந்து வேலை பார்க்கறேன் அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்களோட நிலமெல்லாம் ஆரம்பத்தில் இருந்து ஏழு வருஷமா உள்ள இருக்கிற எங்க நிலமை கட்சின்னு சொன்ன வேலை பார்த்தேன் என்னோட நிலமை நான் நல்லது பண்ண வந்தேன் அது எனக்கு உள்ள போஸ்டிங் கிடைக்கலன்னா நான் பரவாயில்லைன்னு வெளியே போய் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு தளபதியோட பேரை வச்சு என்னால என்ன பண்ணணுமோ அதை நான் வெளியே போய் கண்டிப்பா நான் மக்களுக்கு சேவை பண்ணுவேன் மக்களுக்கு சேவை பண்ணு பண்ணணுங்கிறது என்னோட லட்சியம் அது தளபதியோட வழியில போய் சேவை பண்றது என்னோட கனவு அதை நான் வந்து தமிழக வெற்றிக்காலத்தில் இருந்தால் மட்டும்தான் பண்ணணும் கிடையாது நான் வெளியில் போய் தளபதி விஜய் மக்கள் இயக்கங்கிற பேர்ல கூட நான் நல்லது பண்ணலாம் நான் பண்ணுவேன் நீ வேலை பாக்கற ஏன் ஆக்டிவாக இருக்க ஏன் எல்லாருக்கும் போய் சேவை வெளில வந்ததுக்கப்புறம் யாரையும் தடுக்க முடியாது கட்சியின் ஆரம்பத்துல வந்து நம்ம தளபதிக்காக இனிமே நான் தான் நிக்கணும் எங்க தளபதிக்காக எங்க தளபதிக்காக நான் நிக்கணும் அவர் மனசு எங்களுக்கு நல்லா தெரியும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கும் மக்களுக்காகவே வரக்கூடிய ஒரே தலைவன் தளபதி அது எங்களுக்கு தெரியும் இப்போ இதை நான் பேசுறது வந்து தளபதி கிட்ட மட்டும்தான் நான் கொண்டு போகணும்னு பேசுறேன் இது இதை வந்து யாருமே தளபதியை தரம் தாழ்த்து யாரும் எடுத்துக்காதுங்க இது வந்து கண்டிப்பாக நான் தளபதிக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை ஒரு ரெக்வஸ்ட் தான் உள்ளே இவ்வளோ விஷயம் நடக்குது தளபதிக்கு காதுக்கு போகாது தளபதிக்கு தெரியாதுங்கிற தைரியத்தில் தான் இந்த எல்லா விஷயமும் இருக்காங்க நான் போஸ்டிங் வேணும்னு நினைச்சோம்னா இந்த விஷயத்த நான் வெளில கொண்டு வரவே மாட்டேன் எனக்கு போஸ்டிங் கிடச்சா போதும் ஆனால் சார் அப்படி தான் சொன்னார் என்னம்மா நான் போஸ்டிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க போஸ்டிங் கொடுத்ததுக்கப்புறம் பேர் சரியாக நினைக்கிறீங்களா இன்னைக்கு சொந்தக்கார பொண்ணு தான் வரணுன்றதுக்காக மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சொந்தக்கார பொண்ணை வச்சு கேம் ஆடி எந்த ஒரு எவிடென்ஸும் இல்லாமல் சென்னை வரைக்கும் அனுப்பி என்ன நாலு கேஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ தேனி மாவட்டம் ஃபுல்லாக அசிங்கப்படுத்துறவங்க நாளைக்கு நான் போஸ்டிங் வந்ததுக்கு அப்புறம் நான் நின்னா குத்தம் நடந்தா குத்தம் உட்காந்தா குத்தம் ஏன் இந்த தெருவில் போய் வேலை பார்த்தேன் ஏன் அந்த தருவில் போய் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலை பார்க்க விட மாட்டாங்க என்னை வேலை பார்க்க விட போறதும் இல்லை நான் வேலை பார்த்தாலும் அதில் குத்தம் கண்டுபிடிக்காம இருக்க போறதும் இல்லை ஸோ அதனால எனக்கு இந்த போஸ்டிங்கும் தேவையும் இல்லை எனக்கு என்னை இவ்வளோ தூரம் குற்றாஸ் காட்டி ஊரே பேசும்போது என் மனநிலமெல்லாம் நம்ம ஏன்டா இருக்கோம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு ஆளாக்கிட்டு அதை ஒரு கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அதற்கான தீர்வு சொல்லாத போது எனக்கு எந்த ஒரு நாயமும் இனிமே இங்கே இருக்கிற யார்கிட்டையும் கிடைக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு ஸோ இதுக்கு எல்லாமே வந்து நான் தளபதி கிட்ட மட்டும்தான் எனக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் இது எல்லாமே தளபதியோட பார்வைக்கு போகணும் இதனால் வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் எனக்கு மட்டும் இல்லை எல்லா மாவட்டத்துலையும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நன்றி